காலி முகத்திடல் ஜனாதிபதி செயலகத்தை முற்றுகையிட்டு தற்பொழுது ஓய்வூதியக்காரர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிரதான நோக்கம் என்ன, இவர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை தற்பொழுது நாங்கள் இவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக, நீங்கள் எல்லாம் எந்த பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்றீர்கள், உங்களுடைய பிரதான கோரிக்கை தான் என்ன?
நாங்கள் முழு நாட்டிலிருந்தும் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சம்பளம் கூட்டும் போது அனைத்து அரசு அதிகாரியும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசு அலுவலருக்கும் சம்பளம் கூட்டப்பட்டது. அதே போன்று ஓய்வு ஊதியம் பெற்றவர்களுக்கும் சம்பளங்கள் கூட்டி கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை உள்ளவர்களுக்கு எந்த விதமான சம்பள அதிகரிப்போ எதுவுமே நடைபெறவில்லை. அவர்கள் எந்த ஏற்ற சம்பள ஏற்றங்களும் செய்யப்படவும் இல்லை. அத்தோடு அவர்கள் பிரச்சனைகளை முகம் கொடுக்கவும் இல்லை. அவர்கள் அவர்கள் பின் ஓய்வு பெற்ற சிலரால ஏளனமாக பார்க்கக்கூடிய வகையிலும் அவர்கள் ஏளனம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் ஓய்வு பெற்றவர்கள் நோயாளிகள், பிரச்சனைக்குரியவர்கள், அதிகமான தேவையுடையவர்கள். இவர்கள் வீட்டு பிரச்சனைகள், பிள்ளைகளின் கல்வி பிரச்சனைகள், அதே போன்று தமது சொந்த பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகள் இருப்பதனால எமக்கும் வாழ்க்கை செலவு கேட்ப எமது ஓய்வுகளையும் கூட்டித்தர வேண்டும் கேட்டு நாங்கள் பலமுறை வேண்டியும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதனால் இன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பு ஒன்று கூடியிருக்கின்றோம்.
இப்போ இதுக்கு முன்பதாக ஏதாவது பேச்சுவார்த்தைகளுக்கு போனீங்களா ஜனாதிபதி செயலகத்தோட, இல்லையா?
இதுக்கு முந்தைய இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து அதிலே சிலரை கூப்பிட்டு எடுத்து எடுத்து பேசினாங்க.
ஓ
அதுக்கு ஒரு சரியான தீர்வு ஒன்று எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகுதான் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கு.
சரி, ஓகே. இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு பெற்ற எங்களை ஒதுக்கியது ஏன்? ஆகவே இந்த அரசாங்கம் ஒதுக்கியதாக கருதி ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது. ரைட், ஓகே, நன்றி. ஓ ஓ.